வந்தே மாதரம். அஹ் வயசு எண்பதுக்கு மேலே ஆனாலும் சுப்பிரமணிய சாமி ஒரு மாதிரி ஆள் தான். இருந்தாலும் இந்த விஷயத்தில் உண்மையை சொல்லிட்டாரு. இது நரேந்திர மோடி, இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர். அந்த அம்மா இந்த ஃபோட்டோவை போட்டிருக்கும் போல தெரியுது. நரேந்திர மோடிக்கு ஒய்ஃப் கிடையாது, ஒய்ஃபை விட்டுட்டு போயிட்டார் அவர். இத்தாலியன் லேடிக்கு விவாகரத்து ஆகி போச்சான். அதுக்கு நக்கலாக போடுறாரு. ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறாரு. Another Italian addition, we have we already have one who dispatched her husband. Who dispatched her husband, அதாவது இத்தாலியன் சோனியா அவங்க வீட்டுக்காரரை டெஸ்பேச் பண்ணிட்டாராம். Of course the latest is just divorce, but is P M, our P M has divorce has ditched his wife, so made for each other. ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி இல்லாதவங்க, அதனால் மேட் ஃபார் ஈச் அதர். ஆனால் வேண்டாம், எங்கள் ஊரில் ஏற்கனவே ஒரு இத்தாலியன் லேடி அவங்க வீட்டுக்காரரை அனுப்பிச்சிட்டா, அதனால் ஒரு இத்தாலியன் லேடி போதுங்கிறாரு. அதான் ராஜீவை கொன்று கொன்றது அனுப்பிச்சிட்டானா என்ன அர்த்தம்? இதாக தான் இருக்கும். ராஜீவை கொன்றது சோனியா தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்பா, நம்ம நாட்டுக்கு விடிவு காலம் வந்துருச்சு. ஆனால் இதையும் மோடி பயன்படுத்திக்கலைன்னா, அந்த மோடிக்கு இங்கிலீஷ் தெரியுமான்னு தெரியல. மோடி கூட இருக்கவங்க ஏதாவது தயவுசெய்து இதை அவர்கிட்ட சொல்லணும், அப்படி சொல்லியிருக்காருங்க அப்படின்ட்டு. இப்போவாது சோனியாவை பார்த்து சந்திராசாமின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு ஐம்பது வருஷமாக நாட்டு காங்கிரஸுக்கு எடுத்தது, நாட்டு காங்கிரஸுக்கு எடுத்தது, கச்சத்தீவு வித்துச்சு, கச்சத்தீவு வித்துச்சு அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காம இப்போவாது சோனியாவை பார்த்து கேளுங்க, ஏம்மா சந்திராசாமியை பிடிக்கல ஏம் அப்படின்னு சொல்லி கேளுங்க, தயவுசெய்து கேளுங்க ஐயா. அதானா? ஜெய்ஹிந்த்.